நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் மாவட்ட எம் ஜி ஆர் இளைஞரணி சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட எம் ஜி ஆர் இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ் தலைமை தாங்கினார். நகர அவைத்தலைவர் கராத்தே பசுபதி, நகர இளைஞரணி செயலாளர் வேலு, நகர பொருளாளர் பாஸ்கரன், மாவட்ட அம்மா பேரவை சரவணன், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் ஜே கமலக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் கவுன்சிலர் பன்னீர்செல்வம் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் மறைந்த தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் உருவப்படத்திற்கு மாவட்ட எம் ஜி ஆர் இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ் மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள், பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் வார்டு செயலாளர் ரமேஷ், செந்தில், சுப்பிரமணி, அசோக், கனி துரைராஜ், டிஜிட்டல் சுந்தர், கமலக்கண்ணன், பாக்ஷா, புல்லட் ராஜா, அப்துல்லா உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.